எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீநகரில் உள்ள வேலுமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க சி எம் விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆகும் இங்க இருக்கிற மேடையில் இருக்கிற பெரியவர்களை பார்த்த உடனே எனக்கு கை காலெல்லாம் ஆடுது ஐயா வந்து நான் சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருக்கேன் எப்போ ஒரு மனிதன் மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் உயர்ந்தவன் மனிதனை தாண்டி உயர்ந்தவன் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய சபையில் அப்படி பொழுது அந்த சபையில் இன்றைக்கி நானும் அமர்ந்திருக்கிறேன் கடவுள் அந்த நிலையில் நீ போது இந்த கடவுளுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி இன்னொன்று பொண்ணையும் நாடான் பொருளையும் நாடான் மக்கள் நலன் ஒன்றையே நாடும் என் தலைவன் கர்ம வீரன் காமராசனின் வம்சம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கு இன்னைக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல அவரை போல் தலைவரை இனி பார்க்க முடியாது அப்படிப்பட்ட உன்னதமான தலைவருடைய அம்சம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு நான் நிற்கிறேன் எல்லாமே வந்து இறைவனுடைய செயல் இன்னொன்று நான் ஒரு பெரிய பைத்தியக்காரி யாரோட பைத்தியக்காரின்னா எங்கள் ஐயா அந்த உட்காந்துருக்காங்க பாக்கியராஜா அவர்களுடைய பெரிய பைத்தியக்காரி ஒரு ஒரு வசனத்தையும் உன்னதமாக ரசிப்பேன் ஐயா காதல் என்பது ஒரு வார்த்தை அல்ல ஒரு உயிர்னு உணர வச்சதே அவர் தான் ஒரு படத்தில் தீபாக்காதால் என்ன ஒரு படத்தில் அதாவது அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசியம் அம்மா ஒரு பெரிய பொய் சொல்லிடும் இப்போ அந்த பொம்பளை மேலே இந்த ஆளுக்கு பயங்கர கோபம் எப்படியாவது இதை விரட்டி விடணும்னு நினைக்கிறார் ஆனால் விரட்ட முடியல அது விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இருக்குது ஆனால் அந்த தாய் பாசத்தை எவ்வளோ அழகாக காட்டுவார் இருட்டுக்குள்ள இவருக்கு கண்ணு தெரியாது இந்த பால் லப்பர் கீழே உழுதுரும் இந்த குழந்தை கூச்சலிட்டு ஆளும் டக்குன்னு பார்த்தா அது சைலண்ட் ஆகிரும் ஏன் சைலண்ட் ஆகிருன்னு பார்த்தா ஒரு வாலிப பிள்ளை செய்யாத ஒரு செயல் முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகமே பால் ஊட்டிட்டு இருப்பா அந்த உன்னதமான ஒரு காதல் இருக்குல்ல ஒரு மனுஷன் மேலே நம்மளுக்கு காதல் வந்தனா காதல் கண்ணை மறைச்சிரும் சொல்லுவாங்கல்ல அந்த ஒரு விஷயம் காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்துதான் தான் உண்மையிலே சொல்கிறேன் அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்கள் வந்து பாக்கியராஜர் படத்தை பார்த்துடலாம் பார்த்தா ஆக இப்படி வசனம் எழுதணுமா இப்படி தான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அவன் அந்த தலைவர் அது வந்து நம் எனக்கு என் பைத்தியம் அதனால நான் உளர்றேன் ஏன்னா நான் அவை பராட்டியார் பாடலாம் நல்லா பாடக்கூடியவர் நானே மேடையில் உளர்றதுல கை காலெல்லாம் ஆறுது எனக்கு ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு உட்கார வச்ச இந்த தயாரிப்பாளர் இந்த இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி ஒரு கதை என்பது அது அந்த அம்மா என்ன சொல்ல வந்ததுங்கிறத பாடலை விட்டுருக்க கருத்து என்னென்னா இருங்கதலி தண்டு கூட அது வலிக்கிட்டு போயிடும் இந்த உலகத்தில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன் எப்படி காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றுட்டேன் அந்த கா காலமாடு மேய்க்கிறவன்ட்ட நான் தோற்ற ஈரவும் துஞ்சாது என் கண் இதான் பாட்டு அப்போ இந்த பாட்டிலே சொல்லிட்டாங்க ஆனால் நம்மால் என்ன சொல்கிறான் முருக தான் வந்து நின்னாரு முருக பெருமான வந்த அந்த அம்மாவே பாட்டில் எழுதிட்டு ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்டு நான் தோற்று போயிட்டேன் ஆக இதை ஒத்துக்கொள்கிற மனம் இன்னும் வரவில்லை அந்த மனம் எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது இந்த ஜாதிங்கிற அடையாளமே இல்லாமல் போய்டும் இப்போ எங்கள் அண்ணேன்னு சொன்னேன் நான் வேற ஜாதி தான் அண்ணன் வேற ஜாதி தான் அதுக்காக நாங்கள் வந்து அண்ணன் இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு இன்மையை நீ என் தங்கச்சி இல்லைன்னு அண்ணன் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஜாதியே என்று நாம் விட்டொழிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்போம் அதை தான் ஆரறிவுன்னு ஒரு படம் எடுத்து இன்னைக்கு காட்ட போறாங்க நீங்கள் எத்தனை கொலைகள் பண்ணாலும் எத்தனை வன்மம் பண்ணாலும் காதல் என்பது சாகாது அது இருந்துக்கிட்டே இருக்கும் அதுவும் என்ன மாதிரி ஒரு பிள்ளை இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது சாகவே சாகாது ஒரு உயிர் மேலே இன்னொரு உயிருக்கு அன்பு வரும் பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது யாருக்குமே கிடையாது எனக்கா ஒருத்தர் மேல் அன்பு வந்தா அதை தப்புன்னு நீ சொன்னால் நீ தான் தப்பு எதே கேட்டாலும் அப்படி தான் சொல்றேன் ஆக இது ஒரு பெரிய விஷயமே இல்லை இதற்காக ஒரு உயிரை எடுப்பதுங்கிறது எனக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழியாக இருக்கிறது இந்த வழிக்காக எத்தனையோ திரைப்படங்கள் அந்த காலத்துல இருந்து வந்துகிட்டு இருக்க ஆனா மாற மாட்டேங்குது தான் மறுபடி மறுபடி அந்த படங்களை போட்டு காட்டுறாங்க நீங்க இந்த படத்தை பார்த்தாவது மாறுங்கள் என்று ஆனா இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு இந்த சமுதாயம் அதை நான் ஒத்துக்கிறேன் இன்னைக்கு யாருமே ஜாதி அவ்வளவு பாக்குறது இல்ல அது தானே அது தானே எல்லாரும் இப்ப என்ன பெரிய சொற்பொழிவு நடத்துறேன் பார்க்காதேன்னு ஏதோ என் மனசுல பட்டதுல பேச பேசிட்டு பாரு அவையெல்லாம் கை தட்டிட்டு இருந்தாவே அப்தி கையை தட்டுறதை தட்டிட்டே இல்லை ஒன்னே ஒன்று சொல்றேன் அதாவது அதான் யார் எதை பேசுகிறவா இப்போ இதே இது ஐயா பேசுகிறாங்களா எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துருப்பாங்க இது தீபாக்கா பேசுகிறாரு இல்லை தீபாக்கா தீபாக்கா மாதிரியே பேசலன்னு அவ்வளோ வெறும் முடிக்கிறான் ஒன்றும் இல்லை இப்போதான் நானும் பேசுறதுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு வரேன் வீட்டில் வந்து இதை நூறு தடவை நான் பேசிட்டு வந்துருப்பேன் இந்த தடவை மறந்துச்சு அதனால் நீங்கள் ஒன்றும் எடுத்துக்காதீங்க ஆனால் இந்த மேடைகளில் இன்றைக்கி எங்கள் ஊர் பசங்க நிறைய பேர் இருக்காங்க அதனால தான் இந்த கைத்தட்டுதலும் விசிலும் வந்துக்கிட்டே இருக்கு உண்மையிலே தம்பி ஆமாம் எனக்கு தெரியுண்டா எனக்கு தெரியும் இங்க உள்ளவங்க யாருமே கை தட்ட மாட்டாங்கய்யா நாங்களே சிரிச்சுக்கிறோம் நாங்களே ரசிச்சுக்கிறோம் ஆனால் இன்னைக்கு எங்களுடைய பேச்சு எவ்வளோ ரசனையாக இருக்குன்னு உங்க கை தட்டுதல் மூலமாக தெரிகிறது தம்பி நீ ஒரு பெரிய ஹீரோவா வரணும்னு அக்கா வாழ்த்துறேன் அப்புறம் மக்கள் கையில இருக்கு இதை கொண்டு போகிற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இங்க இருக்காங்க கேமராவை வச்சுக்கிட்டு அவங்க கையில இருக்கு இந்த திரைப்படத்தை பத்தி நல்லதா எழுதுங்க வெற்றி பெற மாதிரி எழுதுங்க என்று கூறி எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதியும் முக்கியம் இல்லை தீபாக்க இந்த சாதிரி எவனும் எழுதாத எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இன்றைக்கு விஜய் சிஎம் எம் விஜய் சொன்னா அது வேற மாதிரி பொருளாகிறது அதனாலதான் கேட்டேன் உங்களுக்கு ஏன் சிஎம்னு பேர் பேரு வந்துச்சுன்னா செட்டி குளம் அவங்க ஊர் பேர் ஏதோ செட்டி நாடு அப்பா பேரு முத்தும் பெருமாள்னாரு இப்போ சே மு விஜய்னு போடலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு இப்போ சிஎம் விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆயிரும் இப்போ அவர் வந்து இன்னைக்கு ஆணவ கொலையை பற்றி பேசுகிறாருன்னா இதுக்கு முன்னால் யாருமே பேசலையானா எல்லாம் பேசியிருக்கிறாங்க நம்முடைய இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள் படங்களில் ஏராளமாக இந்த சாதி பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு இருக்கிறது ஒரு படங்களை திருப்பி போட்டு பாருங்கள்